அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு புண்ணியமான ஒரு தலத்துக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டு பழமையான ஒரு சிவன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். இது எங்கேயும் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் திருவ திருவெறும்பூர் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்குது. ஒரு மலைக்குன்றில் இருக்கக்கூடிய சிவனாலயம் தான் இந்த சிவனாலயம். இந்த சிவனாலயத்துக்கு சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது இதோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு கோவில். அதையும் தாண்டி ஒரு சிறப்பம்சம் இருக்குது. உலகிற்கே படி அளப்பவன் சிவன்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு அற்புதமாக அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு ஐயனான சிவன் வந்து எறும்புக்கு வந்து தன்னோட உருவத்தை சாய்ச்சிருக்காரு. அதாவது சிவன் வந்து சிவ அதாவது அது சுயம்புலிங்கமாக இருந்திருக்கு. ஒரு மண் ஒரு எறும்புகள் உருவாக்கக்கூடிய புற்றினால் மண்ணால் உருவான சிவலிங்கம் தான் இங்கே இருக்குது. அந்த சிவலிங்கத்து மேலே எறும்புகள் மேலே ஏறி போகும்பொழுது எங்களுக்கு ஏற கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எறும்புகள் வந்து சிவன்கிட்ட வேண்டியதாகவும் எறும்பு எறும்போட வேண்டுதலை ஏற்று சிவன் வந்து தன்னோட உருவத்தை அந்த சுயம்புலிங்கம் சாஞ்ச நிலையில், அதாவது செங்குத்தாக இருக்கிறது சாஞ்ச கோ சாஞ்ச நிலையில் காட்சி கொடுத்துருக்காரு. எறும்புகள் வந்து அந்த புன்றின் மேலே ஏறி ஐயனை தரிசனம் பெற்று அவரோட ஆசி பெற்று ஒவ்வொருத்தரையும் கீழே இறங்கிட்டே இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சேரர்களும் சோழர்களும் இங்கே வந்து வழிபட்டு போனதாக ஒரு ஐதீகம் இருக்குது. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு சிவலிங்கம் தான் இங்கே இருக்குது. இந்த சிவலிங்கத்து மேலே பாலாபிஷேகம், எண்ணெய் அபிஷேகம், தண்ணி சார்ந்த அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணுறதா இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா மேலே ஒரு கவசத்தை பொருத்தி அந்த கவசத்தை மாட்டினதுக்கப்புறம் தான் மேலே வந்து நீர் அபிஷேகம், பாலாபிஷேகம் எல்லாமே பண்ணுவாங்க. நேரடியாக வந்து அந்த லிங்கத்துக்கு வந்து நீர் சார்ந்த அபிஷேகங்கள் வந்து பண்ண மாட்டாங்க. அது வந்து ரொம்ப காலமாக இந்த நடைமுறை வந்து கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஏகப்பட்ட சிறப்பான விஷயங்கள் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு தலைமுறைகளுக்கான பாவங்கள் எல்லாமே நீங்கி புண்ணியங்கள் பெறக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த சிவன் ஆலயத்துக்கு வந்தால் கிடைக்கும். எதிர்பாராமல் நான் இந்த சிவனாலயத்துக்கு வந்திருக்கேன். சிவன் வந்து எனக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. நான் இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். திருச்சியில் தான் எனக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனால் இத்தனை நாள் இல்லாத ஒரு எனக்கான அழைப்பு இன்றைக்கி வந்திருக்கு. அந்த அழைப்பை உங்களோட பகிர்ந்து தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். திருச்சிக்கு வரக்கூடிய உறவுகள், திருச்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக அந்த சிவனாலயத்துக்கு வந்துட்டு போங்க. ரொம்ப சிறப்பான கோவில், ரொம்ப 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 சிறப்பான கோவில். இங்கே வந்து ஒரு அமைதி இருக்கும், சத்தங்கள் எதுவுமே இருக்காது. மலைக்குன்றில் தான் அந்த கோவில் இருக்கும். தாராளமாக வந்து இந்த சிவனை வந்து வழிபட்டுட்டு போங்க. அனைவருக்குமான ஒரே கடவுள் சிவன் கடவுள் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இங்கே வந்து திருச்சியில் இருக்கிறவங்க, திருச்சிக்கு வரக்கூடியவங்க, திருச்சியிலேருந்து பக்கம் தஞ்சாவூர் ரோட்டில் தான் இந்த சிவனாலயம் இருக்குது. இங்கே வந்து வழிபட்டு சிவனோட ஆசைப்பட்டு செல்லுங்க. நம சிவாயம்.